This one is I give for Yuvanshankarraja. So ரொம்ப காலமா வந்து கேட்டுட்டு இருந்த பாடல் வந்து yuvanshankarraja கொடுத்துறாரு. இதை தான் நாங்க வந்து ரொம்ப காலமா வந்து கேட்டுட்டு இருந்த பாடல் வந்து yuvanshankarraja கொடுத்துறாரு. இப்போ சொல்றடி வாங்கடா
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
அப்படின்னு சொல்லிட்டு யுவன் கன்னிஸ் எல்லாம் காலரை தூக்கி ஒரு விஷயம் பண்ற மாதிரி தான் ஒரு பாடல் பண்ணிருக்காங்க. நீங்க ஃபர்ஸ்ட் சிங்கிள் என்னன்னா ட்ரோல் பண்ணிக்கோ. அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து நான் சொல்றேன், நீங்க எந்த மியூசிக் டைரக்டரை எந்தெந்த ஜானரை வந்து நீங்க யுவனோட கம்பேர் பண்ணிக்கோ. எனக்கு தெரிஞ்சு அதுலயே அவர் நல்லா தான் பண்ணுவாரு. ஆனா உங்களுக்கு வந்து ஒரு கிரிட்டிசிசமா ஒரு வன்மத்தை கொட்டிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ
தப்பு பண்ணிட்டியே சிங்காரம், தப்பு பண்ணிட்டியே.
எந்த ஜானர் வேணா நீங்க வந்து பண்ணுங்க, ஒரு குத்து பாட்டு, ஒரு மாஸ், அந்த மாதிரி தான் எது வேணா சொல்லுங்க. ஆனா மெலடியில எப்பவுமே yuvanshankarraja தான்.
வாங்கடி வாங்க, உங்க காசுக்கும் என் காசுக்கும் சோடி போட்டு பாப்பா சோடி.
அதெல்லாம் உண்மையாலே தொட கூட முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னா காலம் கடந்து நிக்கிறது அப்படின்றது வந்து yuvanshankarraja வந்து இப்போ வரைக்குமே மெலடி தான். அதுல வந்து யுவன் சங்கர் ராஜாவோட சாம்ராஜ்யத்தை வந்து சரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் திமிரா சொல்றேன், இப்ப கேக்குறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் முதல்ல பாடலுக்கு போறதுக்கு முடியாது. இந்த பர்த்டே வந்து எனக்கு விஜய் பர்த்டே வந்து நிறைய டிஃபரன்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க விட்ட ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லயும் அவர் வச்ச ஒரு சர்ப்ரைஸ்லயும் வந்து நிறைய டிஃபரன்ஸ். ஏன்னா போன விஜய் படத்துல ஒன்று ஃபர்ஸ்ட் லுக் ஆகும், இல்லை ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஆகும். அதே மாதிரி சின்ன பர்த்டே விஷஸ், ஒரு பர்த்டே வீடியோ, ஒரு பர்த்டே கேக் போட்டோ, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுல வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு நேற்று ஈவினிங் வந்து ஒரு பாடல் ரிலீஸ் ஆகும், செகண்ட் சிங்கிள் வந்து உங்கள் இந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணவங்க அது ஓகே அப்படின்னு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா நள்ளிரவு பன்னிரெண்டு மணி அளவுக்கு வந்து ஒரு வீடியோ கிளிப்ஸ் மாதிரி அதை ரிலீஸ் பண்றாங்க. வா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயம். அதுக்கடுத்தது பார்த்தா பாடல் ரிலீஸ் பண்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்குமே தளபதியோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் எல்லாமே ஒரு குத்து சாங், அந்த மாதிரி அவர் மெலடி பாடியே ரொம்ப நாள் ஆச்சு. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட கடைசியா புலி படத்துல பாடினான்னு நினைக்கிறேன்.
வானவில் வட்டமாகுதே.
அப்படி இருக்கும்போது ஒரு மெலடி பாடல் அவரோட பர்த்டேக்கு ப்ரெசென்ட் பண்றது அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். அதே மாதிரி வந்து செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகுது அவரோட பர்த்டேல அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும்.
சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ கருவறை மீண்டும்.
ஸோ அதே மாதிரி இந்த ஆல்பமை பொறுத்த வரைக்கும் இந்த greatest of all time Thalapathy Vijay is GOAT அந்த ஆல்பம்ல இருந்து பார்த்தா இது வரைக்குமே யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த வந்து yuvanshankarraja பிபி கேங் பண்ணியிருக்குது. அது என்னன்னா ஒரு ஆல்பம்ல ரெண்டு பாடலை பாட வைத்திருக்கிறார் தளபதி விஜயை. ஸோ அதுவே ஒரு மாதிரி இம்ப்ரெஸ். அதுல வந்து என்னன்னா ரெண்டு ஜானர்லயுமே தளபதி பாடல்கள்ன்றது கெத்து. அவரால் மாஸ் குத்து நம்பரும் பாட முடியும். ஆனா அவரோட எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப ரொம்ப அவரோட ஃபேவரட்டான ஒரு என்னன்னா அவர் பாடுற மெலடி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட வாய்ஸ் டெக்ஸ்சரே வந்து ஒரு மாதிரி மெலடிக்கான ஒரு டெக்ஸ்சர். ஸோ அப்படி இருக்கும்போது அதை ப்ராப்பரா பாட வச்சு ஒரு மாதிரி ஸ்லைஸ் பண்ணி விட்டுருக்காரு yuvanshankarraja. இப்பதான் சொல்றேன், சீமானந்தா மாதிரி ஏய் வாடா அப்படின்ற மாதிரி அதை மியூசிக் டைரக்டர் ஃபேன் உண்மையாலே இந்த பாடல் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க வந்து பாடல் விரும்பி கிடையாது, வன்மத்தின் விரும்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இது ஒரு டேக்லைன் கொடுத்துட்டு அது அதுக்கப்புறம் பாடல் உள்ள போகலாம். பாடல் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு இன்ஸ்டன்ட் ஃபேவரட் ஆகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்க ஒரு பாடல் தான். அவங்க வந்து அந்த ஒரு கிட்டார்ல வந்து ஒரு டியூன் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமா சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ அப்படின்னு பவதாரணி வாய்ஸ் பாடும் போதே
சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ கருவறை மீண்டும்
அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான் வந்து. அதுக்கப்புறமா வந்து எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, ஏஐல வந்து ஒரு மாதிரி ப்ராப்பரா பண்ணியிருக்காரு yuvanshankarraja. எங்கேயுமே பிசிறு தரல. இதுக்கு முன்னாடி ஏஐல சில பண்ண பாடல்கள்ல கூட அங்கங்க கொஞ்சம் டேமேஜ் இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா ஒரு மாதிரி ப்ராப்பரா உண்மையாலே பவதாரணி பாடின மாதிரி தான் ஒரு இது இருந்துச்சு.
உறவெல்லாம் ஒன்றாக விழியெல்லாம் தேனா.
அதனாலதான் venkatprabhu yuvanshankarraja தான் close to my heart this song அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஸோ அது ஒரு மாதிரி பாடலா இருக்கும்போது அந்த அதுல வந்து எனக்கு பாடல் வரிகளாவுமே ரொம்ப கவித்துவமா இருந்துச்சு. அதுல சிலதெல்லாம் வந்து கிளீஷேவு, ஆனா நல்லா இருந்துச்சு. ஸோ அதுல எனக்கு கொஞ்சம் பெக்யூலரா பார்த்த ஒரு வரிகளை பற்றி தான் நான் இப்பொழுது பேச போகிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகிற வரியை வந்து அதுவே ஒரு மாதிரி இம்ப்ரெஸ் ஆச்சு. சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ கருவறை மறுபடியும் அணைக்கிறதோ அப்படின்னு சொல்லிட்டு
சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ கருவறை மீண்டும் மணக்கிறதோ.
yuvanshankarraja அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாய்ஸ்ல. அதுக்கப்புறமா வந்து அந்த எனக்கு வந்து அந்த பாடல்லே அந்த பிடிச்ச ஒரு லைன் ரொம்ப டியூனாவும் இருந்தது. அதான் உறவெல்லாம் ஒன்றாக அப்படின்னு அவங்க பாடும்போதே ஒரு மாதிரி செமையா இருந்துச்சு. அந்த லிரிக் உறவெல்லாம் ஒன்றாக, விழியெல்லாம் தேனாக, இருளெல்லாம் தூளாக, பறவை கூட்டில் விண்மீன் பூக்க
உறவெல்லாம் ஒன்றாக விழியெல்லாம் தேனா.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எனக்கு இந்த லைன் தான் பாடலுக்கே ஒரு வந்து பூஸ்ட், ஒரு டேக் ஆஃப் ஆன ஒரு லைன். அது வந்து தளபதி வாய்ஸ்ல வரும், அவ்வளவுதான் பயங்கரமா இருந்துச்சு. அவர் வாய்ஸ்ல இந்த டியூன்ல அந்த இந்த லிரிக்க அவர் பாடும்போது ஐயோ அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்பாக்சனான ஒரு பாடல் தான். ரொம்ப நாள் கழிச்சு yuvanshankarraja அது வந்து இன்ஸ்டன்ட் ஹிட் கேட்ட உடனே முதல் ஒரு இரண்டு செகண்ட்ல வந்து நம்ம கேட்ட உடனே பாடல் இப்பா அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயம் இருந்துச்சு. உள்ள வந்து நிறைய கிளிப்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அது ஒரு பக்கம் சூப்பரா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பவதாரணி வாய்ஸ் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் எங்கடா தளபதி வாய்ஸை காணும்
உள்ள கிடக்குது.
அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டே இருக்கும்போது இதோ வரேன், இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் பாடும்போது அது ஒரு பக்கம் ஏ அப்படின்ற மாதிரிதான் சூப்பரா இருந்துச்சு. அது வந்து என்னன்னா, யுத்தம் புரிகிற மண்ணில் மண்ணில் ரத்த பந்தம் போல் பலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தளபதி வாய்ஸ்
யுத்தம் புரிகிற மண்ணில் மண்ணில் ரத்த பந்தம் போல் பலமில்லை.
அருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த லிரிக் வந்து ஒரு மாதிரி ரொம்ப லாங் ரிலேஷன்ஷிப் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூட் ஆகும். அது வந்து என்னன்னா, என்னது, இதயம் தவித்த போது நீ இசையாய் உள்ளே வந்தாயே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கமா பயங்கரமா இருந்துச்சு.
இதயம் தவித்த மோதல் நீ இசையாய் உள்ளே
ஸோ இந்த பாடல் எனக்கு ஃபுல் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா பிள்ளைங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.